Hello friends, welcome to MahaRathan Times. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட இன்றைக்கான விளாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான விளாக் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. என்னோட மணி சேவிங் டிப்ஸ் தான். அது மட்டும் இல்லாமல் எந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணலாம், லேடிஸ் வந்து வீட்டில் இருந்து எப்படி வந்து பார்த்திங்கன்னா பணத்தை பன்மடங்கு ஆக்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் அமௌண்ட் போட்டாலும் அதுலேருந்து நம்மளுக்கு எப்படி ப்ராஃபிட் வந்து எடுக்கலாம், எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து நல்லது அப்படிங்கிற மாதிரியும். ஆனால் ரிஸ்க்கு தான், நான் சொல்கிற விஷயம் எல்லாமே கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்து கொடுக்குங்க. நான் எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜியெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் நான் உங்கள் கூட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாருக்குமே கடன் இல்லாமல் வாழணும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக கடன் இருந்தது அப்படின்னா அது எல்லாமே வந்து அடைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைப்போம். அதே மாதிரி குழந்தைங்களோட எஜுகேஷனுக்கு ஒரு கணிசமான அளவு பணம் வச்சுருக்கணும். இந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கும். எல்லா எல்லா பேரண்ட்ஸ்க்குமே ஏதோ ஒரு ஆசைகள் இருக்க தான் செய்யும். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற பட்சத்தில் அந்த மணியை எந்த மாதிரியெல்லாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நான் உங்கள் கூட இந்த வீடியோவில் ரொம்ப டீட்டெயிலாக ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது முக்கியமாக லேடிஸ்க்காக தாங்க. வீட்டில் இருந்தே நம்ம வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே சம்பாதிக்க முடியாமல் இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவீங்க இல்லையா, அந்த மாதிரியான பெண்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். நம்மளால் முடியல, நம்ம வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணுறாங்க, ஒரே ஏர்னிங்ஸ் வச்சுட்டு நம்மளால் வந்து ஃபேமிலி ரன் பண்ண முடியலன்னு சொல்லுவீங்க இல்லையா, அவங்களுக்காக தான். நம்ம வீட்டில் இருந்தே வந்து பார்த்திங்கன்னா பணத்தை சம்பாதிக்க நிறைய வழிகள் இருக்குது. அதுக்கு கொஞ்சம் ஸ்மார்ட்டாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா யோசித்து வேலை செஞ்சோம் அப்படின்னாவே வீட்டில் இருந்தே லேக்ஸ் கணக்கில் சம்பாதிக்கிறவங்களும் இருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு டிப் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறது. யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. அதுக்கு வீட்டில் இருக்கிறவங்க சப்போர்ட்டெல்லாம் வேணும். சப்போஸ் இல்லை அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டம். வீட்டில் இருக்கிறவங்க சப்போர்ட்டோடு நம்ம யூடியூப்பில் வந்து ஸ்டார்ட் பண்ணோம், ரன் பண்ணோம் அப்படின்னா அதில் அதில் வர மாதிரி இன்கம் வந்து எதுலேயுமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு இன்கம் வந்து எடுக்க முடியும். பலாக்கொட்டை வந்து இப்போ பொரியல் வந்து பண்ணியிருந்தேன், வறுவல் மாதிரி பண்ணியிருந்தேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சொரக்காய் போட்டு கிரேவி மாதிரி பண்ணலான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து சொரக்காய் பொரியல், பலாக்கொட்டை பொரியல்னு சொல்லிட்டு ரெண்டு பொரியல் பண்ணிவிட்டு ஒரு கிரேவி பண்ணிட்டேன்.
நீங்கள் இது இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப பெரிய அளவு இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே கிடையாது. நம்ம கையில் ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்தாவே போதுங்க. ட்ரைபேட் ஒன்று வாங்கி வச்சுருந்தா ஓகே தான். அப்படி இல்லை அப்படின்னா நாம் வந்து கையிலேயே வச்சு கூட வீடியோ வந்து ஷூட் பண்ணி அதுக்கப்புறம் எடிட்டிங் ஆப் நிறைய இருக்குது. அந்த எடிட்டிங் ஆப்பெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதில் போய்ட்டு எடிட் பண்ணி தம்ப்நெயிலெல்லாம் நல்லா வச்சு நம்ம வந்து வீடியோ வந்து ரெகுலராக கன்சிஸ்டன்சியாக நம்ம போட்டுட்டு வந்தோம் அப்படின்னா அதிலேருந்து நல்ல ஒரு சூப்பரான இன்கம் வந்து லேடிஸால் எடுக்க முடியும். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் நிறைய வந்து சேனல்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க. அவங்களோட ஏர்னிங்ஸ் வந்து எவ்வளோ அப்படிங்கிறத நீங்கள் சோஷியல் பிளேடில் போயிட்டு செக் பண்ணிங்க அப்படின்னாவே உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட four point five K five K அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஃபைவ் தௌசண்ட் டாலர் கிட்ட வந்து சம்பாதிக்கிறாங்க. நிறைய பேர் வந்து ஆனால் ஹார்ட் ஒர்க் தான். பட் வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் அவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும். ஏதாச்சும் ஒரு கம்பெனிக்கு வந்து நீங்கள் வேலைக்கு போனாலும் கூட அந்த அளவுக்கு உங்களுக்கு ஏர்னிங்ஸ் வருமா அப்படிங்கிறது தெரியாது. அதுக்கு ரொம்ப பொறுமை வேணும். நல்ல நல்ல கண்டென்ட்டை வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். வாரத்துக்கு கண்டிப்பாக ஒரு ரெண்டு லாங் வீடியோ கொடுக்கணும். தினமுமே ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நம்ம பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா இன்கம் வரும். நிறைய பெண்கள் நிறைய படிச்சுட்டு கூட வந்து சூழ்நிலை காரணமாக மேரேஜ் ஆன பிறகு அவங்களால வந்து வேலைக்கு வந்து போக முடியாத சூழ்நிலை இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரியான பெண்கள்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி நல்லாவே வந்து ட்ரை பண்ணலாம். யூடியூப் சேனல் வந்து நல்லாவே கை கொடுக்கும். பட் வந்து கன்சிஸ்டன்சி ரொம்ப ரொம்ப அவசியம். சப்போஸ் சேனல் ஸ்டார்ட் பண்ணாலும் இதை வந்து ஃபுல் டைம் ஜாபாக நம்ம எடுக்கவே கூடாது. நாம் வந்து ஏதோ ஒரு வேலை பண்ணிக்கிட்டே இது வந்து சைடு இன்கம் மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நல்லா க்ரோத் ஆன பிறகு நீங்கள் வந்து வேலையை வந்து குவிட் பண்ணிவிட்டு முழு நேரமாக நீங்கள் யூடியூப் சேனல்லையும் ரன் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு சைடு இன்கம்காக இந்த வேலையை வந்து பண்ணலாம். இது ரொம்பவே வந்து பெண்களுக்கு ஒரு உகந்த வேலைன்னே சொல்லாங்க. வீட்டில் இருந்து அவங்கவுங்க வந்து பார்த்திங்கன்னா குக்கிங்கோ இல்லை வேறு எதுனா கிராஃப்ட்டோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த இந்த மாதிரி நல்லா வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணி அதை வந்து சோஷியல் மீடியாவில் வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். நிறைய பேர் வந்து இன்ஸ்டாலேயும் வந்து போடுவாங்க. இன்ஸ்டாவில் நிறைய வீடியோஸை போஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக அவங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரீச் ஆகிடும். யூடியூப்பில் ரீச் ஆகிறதாங்க கஷ்டம். ஒன்ஸ் நீங்கள் நல்லா ரீச் ஆகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கண்டென்ட் வந்து நார்மலாக விலாக் போட்டால் கூட நல்லாவே உங்களுக்கு வந்து ரீச் கிடைக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறப்ப எந்த மாதிரியான கண்டென்ட்டை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணுறோமோ அதையே தான் லாஸ்ட் வரைக்கும் ஃபாலோ பண்ணணும். விலாக் எடுக்கிறோன்னா விலாக் எடுக்கிறது, இல்லை குக்கிங்னா குக்கிங், டெய்லரிங்னா டெய்லரிங், அந்த மாதிரி நம்ம எந்த பிளாட்ஃபார்மை கரெக்டாக சூஸ் பண்ணுறோமோ அதையே நம்ம வந்து பார்த்திங்கன்னா அது ரிலேட்டடாகவே அது ரிலேட்டடாகவே நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணணும்.
அடுத்தது என்ன டிப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டி வந்து போட்டு வைப்போம். குழந்தைங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு தேவைக்காக நம்ம வந்து ப்ரீ பிளான் பண்ணி ஃபஸ்ட்டே வந்து ஆர்டி போட்டு வைக்கிறது. அது வந்து மந்த்லி தௌசண்ட் டூ தௌசண்ட் அந்த மாதிரி போடுவோம். அதில் வந்து ஒரு டுவெல் பர்சன்ட் கிட்ட நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கிடைக்கும்னு நான் நினைக்கிறேங்க. அதுக்கப்புறம் சீட்டு போடுறது, வீட்டில் வந்து பக்கத்தில் எங்கேயாச்சும் அந்த போக சீட்டுன்னு சொல்லுவாங்க, மந்த்லி சீட்டு போடுறது ஒரு ஃபைவ் தௌசண்ட் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இது எல்லாத்த விடையும் ப்ராஃபிட் வந்து அதிகமாக எதில் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் எதுவும் கம்பல்லாம் பண்ணல, நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தது தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து மியூச்சுவல் ஃபண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடலாம். மியூச்சுவல் ஃபண்ட் வந்து க்ரோ ஆப் டவுன்லோட் பண்ணிவிட்டு நாமளே டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதை நம்மளால் வந்து மந்த்லி மந்த்லி எஸ்ஐபி மாதிரி ஸ்டார்ட் பண்ணி மந்த்லி மந்த்லி ஒரு சின்ன அமௌண்ட்டை நம்ம போட்டுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா, ஒரு ஃபைவ் இயர்ஸ் நம்ம வந்து கன்சிஸ்டன்சியாக அதை போட்டுட்டு வந்தோம் அப்படின்னா எல்லாத்த விட நல்லா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இதில் வந்து கிடைக்கிது. பட் வந்து நமக்கு வந்து அதை பத் அந்த பிளாட்ஃபார்ம் பற்றி நல்ல ஒரு அவேர்னஸ் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லைங்க்கா, எனக்கு ஷேர் மார்க்கெட்டை பற்றி நல்லாவே தெரியும், எனக்கு வந்து எந்த ஷேரை வாங்கணும், எந்த டைமில் ஷேரை வந்து செல் பண்ணணும், பை பண்ணணும்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் பற்றின அவேர்னஸ் இருந்தது அப்படின்னா அது இன்னும் சூப்பருங்க. இந்த மியூச்சுவல் ஃபண்டை விட நமக்கு வந்து ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. மியூச்சுவல் ஃபண்ட் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு சுத்தமாக மார்க்கெட் பற்றியே தெரியாது, நான் ஒரு அமௌண்ட்டை போட்டேன் அப்படின்னா அதை பற்றி நான் வந்து கவனிக்கவே மாட்டேன், கண்ணை மூடி நான் பாட்டுன்னு அமைதியாக இருப்பேன், ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழித்து எனக்கு அந்த அமௌண்ட் கிடச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் வந்து மியூச்சுவல் ஃபண்டு. பட் எனக்கு வந்து ஷேரை பற்றி தெரியும், மார்க்கெட்டை பற்றி தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா மியூச்சுவலில் வந்து இன்வெஸ்ட் பண்ணவே மாட்டாங்க. ஷேரில் டைரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து hundred percent two hundred percent கூட ப்ராஃபிட் கிடைக்கிற நல்ல நல்ல ஷேர்ஸ் எல்லாமே இருக்குது. அந்த ஷேரில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அழகாக வந்து ப்ராஃபிட் வந்து எடுத்துருவாங்க. இந்த ஷேர், மியூச்சுவல் ஃபண்ட் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் ரிலேட்டட் தான். மார்க்கெட்டில் நல்லா வந்து க்ரோத் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதுவும் நல்லா வந்து ப்ராஃபிட் கொடுக்கும். இது எல்லாமே எப்போ நம்மளுக்கு ப்ராஃபிட் கொடுக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இது இந்த ஃபண்டு மியூச்சுவல் ஃபண்ட்னா என்ன, ஷேர்னால் என்னன்னு சொல்லிட்டு அதை பற்றின நாலேஜ் நம்ம நல்லா கெயின் பண்ணிவிட்டு யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் நாமளே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் இறங்குனா மட்டும்தான் நமக்கு இது ப்ராஃபிட்ங்க. இல்லை எனக்கு இது சுத்தமாக தெரியாது, யாரோ சொன்னாங்க நான் அந்த ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், யாரோ சொன்னாங்க நான் இந்த மியூச்சுவல் ஃபண்டில் போடுறேன் அப்படின்னு நம்ம இதை வந்து பண்ணவே கூடாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட்க்கு முன்னாடி நாம் அதை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அதை பற்றின நாலேஜ் இருந்ததுன்னா நமக்கு கரெக்டாக தெரியும் எந்த டைமில் அதை வந்து எடுக்கணும், எந்த டைமில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு.
உங்களுக்கு இது போல் நல்ல ப்ராஃபிட்டை வந்து எடுக்கணும், எனக்கு வந்து வீட்டில் இருந்தே ஒரு கொஞ்சம் அமௌண்ட்டை வந்து இன்வெஸ்ட் பண்ணால் கொஞ்சம் நல்ல ப்ராஃபிட் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா share market and mutual fund பற்றி நிறைய வீடியோஸ் வந்து அவேர்னஸ் வீடியோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் அங்கெல்லாம் போயிட்டு நல்லா லேர்ன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களோட மொபைலில் இருந்தே ஆப்பை டவுன்லோட் பண்ணி நீங்களே இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். வீட்டில் வந்து எல்லா வேலையும் முடிஞ்சுதுங்க. தேங்காய் எண்ணெய்லாம் ஆட வேண்டியது இருந்தது இல்லையா, அது எல்லாமே ஆடியாச்சு. மாமியார் வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்களோட சாரீ வந்து ரொம்ப பழசாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேஸ்ட்டாக தாம்மா இருக்குது அப்படின்னாங்க. அது எல்லாம் கிழித்து அதில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு மேட்டை வந்து ரெடி பண்ணிட்டேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு, க்ரூசெட்டில் தான் பண்ணனே. நல்லா வந்து கால் துடைக்க ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. ரேஷன் புடவையில் தான் இது வந்து பண்ணியிருந்தேனே. இந்த மாதிரி டைம் கிடைக்கிறப்ப நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்ச விஷயங்களை அப்பப்போ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறதும் ஒரு நல்ல ஒரு சந்தோஷம்தான். வெளியில் வந்து காசு கொடுத்து வாங்கினோம் அப்படின்னா எப்படியும் ஒரு நூறுரூபாய்க்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன் மேட்டு. நம்ம கையால் போட்டதில் ஒரு திருப்தி, அது மட்டும் இல்லாமல் அது பார்க்குறப்பெல்லாம் ஒரு சந்தோஷம். ஷேர் மார்க்கெட் அப்புறம் யூடியூப் இந்த ரெண்டு பிளாட்ஃபார்ம்லேயுமே நல்ல ஒரு இன்கம் வந்து எடுக்க முடியும். அது அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டி, அதுக்கப்புறம் செல்வ மகள் சேமிப்பு திட்டம், இது எல்லாமே வருங்க. ஆர்டி எல்லாம் போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, லாங் டைமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட்டபிளான அமௌண்ட் வந்து கிடைக்கும். நான் ஃபாலோ பண்ணுற சின்ன சின்ன ஸ்ட்ராட்டஜியை தான் நான் உங்கள் கூட ஃபா ஷேர் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே நீங்களாக போயிட்டு தேடி கண்டுபிடிச்சி எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அப்போ நல்ல ஒரு ரீச் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். நல்ல ஒரு ப்ராஃபிட்டும் வந்து ரீசனபிளான ப்ராஃபிட் வந்து கண்டிப்பாக எடுக்க முடியும். அதே மாதிரி லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டை விட ஷார்ட் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இன்கம் வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு போக வேண்டிய வேலை இருந்தது. அதனால் வந்து இந்த ஜூட் பேக் வந்து திருவண்ணாமலை கிரிவலம் போயிருந்தேன் இல்லைங்களா, அங்கே தான் வாங்கியிருந்தேன். ஹண்ட்ரட் ருபீஸ் தான், ரொம்ப சூப்பராக இருந்தது. அதிலே லேப்டாப், ஃபைலு, லன்ச் எல்லாமே வச்சு ஃபுல்லாக அடுக்கிறதுக்கு கரெக்டாக இருந்தது. பிடிச்சிட்டு போகவும் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நூறுரூபாய்க்கு நல்ல ஒரு ஒர்த்தான ப்ராடக்ட்டு தான். உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட், ஷேர் மார்க்கெட்டை பற்றின அவேர்னஸ் இருக்குது, எனக்கு இதை பற்றி தெரியும்க்கா, இந்த மாதிரி நான் இன்வெஸ்ட் பண்ணி நான் இவ்வளோ ப்ராஃபிட் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் எடுத்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.